Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரீல் குட் ஃபிலிம்ஸ் தயாரித்து இயக்குனர் தமிழ் இயக்கத்தில் உறியடி புகழ் ஹீரோ விஜயகுமார் நடித்து வெளிவந்திருக்கும் படம் எலெக்ஷன். விஜயகுமார் மற்றும் பிரீத்தி அஸ்ரானி, ஜார்ஜ் மரியன், திலீபன், பாவல் உட்பட பலர் நடித்து இப்படம் வெளிவந்திருக்கிறது. எலெக்ஷன் என்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கும் வேளையில் வந்திருக்கும் இப்படம் உண்மையிலேயே எலெக்ஷனை பற்றி பேசுகிறதா, இல்லை சும்மா தான் இந்த டைட்டிலை வைத்திருக்கிறார்களா என்று பார்த்தால், ஒரு சிறிய ஊரின் ஊராட்சி ஒன்றிய தேர்தலை பற்றி இப்படம் முழுக்க பேசப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள நல்லூர் என்ற ஊர்தான் படத்தின் கதைக்களம். முடிந்தவரை அந்த பக்கத்தின் நேட்டிவிட்டியை யதார்த்தமாக பேசுகிறார்கள். நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்தான் ஹீரோ விஜயகுமார். இவருடைய அப்பா ஜார்ஜ் மரியன். இவர் தமிழ்நாடு மக்கள் கட்சியின் தீவிர உண்மை தொண்டனாக, விசுவாசியாக செயல்பட்டு வருகிறார். அந்த ஊரை பொறுத்தவரை மரியம் ஜார்ஜ் யாருக்கு ஆதரவளிக்கிறாரோ அந்த வேட்பாளர் தான் எலெக்ஷனில் வெற்றி பெறுவார். மக்கள் மத்தியில் அப்படி ஒரு அபரிதமான செல்வாக்கு அவருக்கு, மரியாதையும் இருக்கிறது. ஒரு தேர்தலில் சுயேட்சையாக நிற்கும் வேட்பாளர் ஆதரவு கேட்டும் அவருக்கு தராமல் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்து அவரை வெற்றி பெற வைக்கிறார் ஜார்ஜ் மரியம். பின்வரும் 2011ஆம் ஆண்டு தேர்தலில் ஹீரோ விஜயகுமார் எலெக்ஷனில் நிற்கிறார். இந்த தேர்தலில் அவர் சுயேட்சையாக நிற்கிறார். அதற்கு பிறகு அடுக்கடுக்காக ஹீரோ விஜயகுமாருக்கு பிரச்சனைகள். கூடவே இருந்து குழிபறிக்கும் வசதி படைத்த அரசியல்வாதி திலீபனின் சூழ்ச்சியிலிருந்து விஜயகுமாரால் வெற்றி பெற முடிந்ததா என்பதுதான் கதை. உணர்வுபூர்வமாக சென்டிமெண்ட்ஸோடு பல திருப்பங்களை தந்து கொடுத்திருக்கிறார் டைரக்டர் தமிழ். ஹீரோ விஜயகுமார் அநியாயத்தை கண்டு பொங்குவதிலும் துரோகிகளின் சூழ்ச்சியால் மனம் வெதும்பியும் துடிப்பாக நடித்திருக்கிறார். அவருடைய அப்பாவாக வரும் ஜார்ஜ் மரியம் சூப்பரான நடிப்பை தந்திருக்கிறார். காதல், மெட்ராஸ் போன்ற படங்களை சில காட்சிகள் ஞாபகப்படுத்தினாலும் அதன் காப்பியல்ல இந்த படம். அரசியல்வாதியாக வில்லத்தனத்தை காட்டி கலக்கியிருக்கிறார் வத்திக்குச்சி Thileepan. First half slow, second half வேகமாக இருக்கிறது. கிளைமேக்ஸை கணிக்க முடிகிறது. எலெக்ஷன் என்று பெயர் வைத்துவிட்டு தடுமாறாமல் ஒரு நல்ல படத்தை தந்திருக்கிறார்கள் டைரக்டர் தமிழும் ஹீரோ விஜயகுமாரும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.